Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் தக்காளியில் ஒரு மிக முக்கியமான ஒரு பூச்சி தாக்குதலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன அப்படின்னாக்கல, இலையில் ஒரு கோடு வெள்ளை வெள்ளையாக கோடு வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இது வந்து சின்ன செடியிலிருந்தே வந்து இதனுடைய தாக்குதல் இருக்கும். ஈவன் நர்சரியில் கூட இதனுடைய தாக்குதல் இருக்கும். ஸோ இது வந்து பெரிய அளவில் டேமேஜ் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிங்க விட்டுட்டாங்க அப்படின்னாக்கல, இதனுடைய தாக்குதல் இருக்க இருக்க டே பை டே இதனுடைய பாப்புலேஷன், அந்த அடல்ட்டினுடைய பாப்புலேஷன் வந்து எக்கு லே பண்ணி லே பண்ணி நிறைய இதனுடைய தாக்குதல் வந்து அதிகம் பண்ணிடும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலையில நிறைய கோடு கோடாக கோடு கோடாக தெரியும். ஒயிட் கலரில் உங்களுக்கு கோடு பேச்சஸ் தெரியும். ஸோ இது வந்து நார்மலாக தான் இருக்குது, இது எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லி விட்டீங்கன்னா இது வந்து எல்லா செடிக்கும் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த இலையில இருக்கக்கூடிய பச்சையத்தை எல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். அதில் இருக்கக்கூடிய சாறு ஃபுல்லாக உரியிறதுனால அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கொஞ்ச நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்ச மாதிரி ஆகி போயிடும். ஸோ அதுக்கிட்ட அந்த இலையிடமிருந்து நம்மளுக்கு எந்த ஒரு சத்தும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்கிட்ட இருந்து பெற முடியாதனால அந்த செடி ஆட்டோமேட்டிக்காக அதில் வைக்கக்கூடிய பூவும் செடி காயும் செடி அப்படியே ரொம்ப சைஸு மெலிஞ்சு போய் ஃப்ளவர் எல்லாம் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இது மூலிமா வருது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பாம்பு கோடு, அந்த மாதிரி கோலப்பூச்சி, இந்த மாதிரி நிறைய வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா leaf mining அப்படின்ற ஒரு புழு தான் இதனுடைய தாக்குதலை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணுது. ஸோ இது என்ன பண்ணுன்னாக்கல, இலைக்கு உள்ளே வந்து போயிட்டு இலை சென்டரில் சின்ன மைனூட்டான ஒரு புழு இருக்கும். அது நம்ம கண்ணுக்கு ஒரு மைனூட்டாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ இது என்ன பண்ணுன்னா அந்த சின்ன இலையில உள்ளே போயிட்டு அந்த சாறை பூரா உறிஞ்சி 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 சாப்பிட்டு அந்த செடியே முழுவதும் அப்படியே காஞ்ச போன மாதிரி ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ட்ராப் வைக்கலாம். சோலார் ட்ராப் வச்சாலும் அதனுடைய அடல்ட் வந்து அது கண்ட்ரோல் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் வைக்கிற போது அந்த அடல்ட் வந்து ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பண்ணலாம். ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்ஸ் வைக்கலாம். ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி leaf mining பூச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஃப்ளை ட்ராப் வைக்கலாம். ஆர்கானிக்கில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னாக்கல வந்து பார்த்தீங்கன்னா நீம் சீடு கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் வந்து 5% இருக்கக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 ml to 3 ml போட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ஆர்கானிக்காக கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிஷியமில் லக்கானி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பெவேரியா பேசியனான்னு ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக இந்த பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிக்கல் சைடில் வந்து நம்ம போயிட்டு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிங்கனாலே அதுக்கும் நல்லா வந்து ஒரு ரிசல்ட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அபாசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ இது மட்டும் இந்த ட்ரேட் நேம் இல்லாமல் வேறு ட்ரேட் நேமில் நிறைய கிடைக்கிது. இதில் என்ன மாலிகுல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபாமெக்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலிகுல் இருக்குது, ஈஸி ஃபார்முலேஷனில் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 0.8 ml 1 ml வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிட்டருக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு மாலிகுல் நம்ம சேர்த்துக்கிற போது இன்னும் நல்லாவே வந்து ரிசல்ட் இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தயமெத்தக்சம் 12.6% ப்ளஸ் லேம்டோசைக்ளோத்ரின் 9.5% இருக்கக்கூடிய ஒரு மாலிகுலை லிட்டருக்கு 1 ml அளவு சேர்த்து அது கூட வெட்டிங் ஏஜென்ட், அதாவது சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசை வந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. எக்ஸலண்ட்டாக அந்த இமிடியேட்டாக வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு 2-3 டேஸில் அதனுடைய சிம்டம்ஸ் டோட்டலாக அடுத்த இலையில பரவாமல் நல்ல கண்ட்ரோல் வந்துடும். ஸோ இந்த தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஈல்டு லாஸும் இருக்குது. 10 to 20% வரைக்கும் ஈல்டு லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதுவும் ஒரு மேஜர் பெஸ்ட்டாக தான் தக்காளியில் கருதப்படுது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.